Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது pgtrb new சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டென்த்து யூனிட்டில் ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் ஒவ்வொரு வினாக்கள் பார்க்க போகிறோம். அந்த ஒவ்வொரு வினாக்களுக்கும் உண்டான ஆப்ஷன்ஸ் பார்க்குற பொழுது அந்த ஆப்ஷன்ஸ்லேருந்து ஒரு மூன்று கேள்விகளை விளக்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இந்த சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் இணைய விரும்புகிறவங்க இணைஞ்சுக்கோங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப் பெறுகின்ற குறைவாக மதிப்பிடப்பெறுகின்ற பகுதி தலையங்கம் அப்படின்னு சொன்னவர் யார்? M V Kamath, T S Mehta, Matthew Arnold, John Cockburn. இப்போது எம் வி காமத் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் தான் தலையங்கம் அப்படிங்கிறது செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி அப்படின்னு சொல்கிறார் எம் வி காமத். இது வந்து யூஜி டிஆர்பி கொஸ்டினில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்னென்னா, தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் எம் வி காமத். அடுத்தது டிஎஸ் மேத்தா, அவர் தலையங்கத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு குறிப்பிட்ட கொள்கை, திட்டம், நிகழ்ச்சி பற்றிய இதழின் கண்ணோட்டத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க, தலையங்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதழின் கண்ணோட்டத்தை தான் என்னங்கிறாங்க, தலையங்கம்னு சொல்கிறாரு. ஸோ டிஎஸ் மேத்தாவும் இல்லை. மேத்யூ அர்னால்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அவர் வந்து இதழியலை அவசரத்தில் பிறந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லுவார் Matthew Arnold. So John Cockburn அவர் தான் என்னம்பாரு, தலையங்கம் செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப்பெறுகின்ற குறைவாக மதிப்பிடப்பெறுகின்ற பகுதி அப்படின்னு சொல்கிறவர் ஜான் கோகன்பர்க். அதுக்கு உண்டான ஆன்சர் இதுதான், ஜான் கோகன்பர்க். ஸோ காமத் அப்படின்னா கருத்து கண்ணாடி, டிஎஸ் மேத்தா அப்படிங்கிறது இதழியலின் கண்ணோட்டத்தை, அதாவது ஒரு குறிப்பிட்ட கொள்கையாக இருக்கணும், இல்லை ஒரு திட்டமாக இருக்கணும், ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணும், இது பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை தான் தலையங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவர் மேத்தா. மே அடுத்தது மேத்யூ அர்னால்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அவசரத்தில் பிறந்த இலக்கியத்தை தான் இதழியல்னு சொல்கிறாரு. ஸோ ஜான் கோகன்பர்க் தான் என்னது, குறைவாக மதிப்பிடப்பெறுகின்ற பகுதி தலையங்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த நாலு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த கொஸ்டின், மைசூர் வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option Robert Sewell, Halsey, P S Rice, Pleat.
ராபர்ட் சீவல் அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் இந்திய சிவில் சர்வீஸ் பணியாளராக இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். எப்போன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில். இவர் எழுதிய நூல்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான நூல்களாக சொல்கிறாங்க. அதில் பார்த்துக்கிட்டோம்னா தென்னிந்திய கால வரையறை, இந்திய நாட்காட்டி, இந்தியன் கீரோனோகிராஃபி, சித்தாந்தமும் இந்திய நாட்காட்டியும், இந்த மாதிரி இதழ்கள், இந்த மாதிரி நூல்கள் வந்து மிக முக்கியமான நூல்களாக தொல்லியல் துறையில் இருந்திருக்கு. ஸோ இது வந்து ராபர்ட் சீவல். ஸோ இவர் அந்த கொஸ்டினுக்குள்ளான ஆன்சர் இல்லை, மைசூர் வரலாற்றின் தந்தை. சரி, அடுத்தது ஹல்செக். ஹல்செக்குன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவரும் முக்கியமானவர் தான். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பௌத்தாயன் தர்ம சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு, பௌத்தாயன் தர்ம சாஸ்திரம். அப்புறம் எபிகிராபியா இண்டிகாவில் எட்டு தொகுதிகளை அவர் கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது தென்னிந்திய கல்வெட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு ஆறு தொகுதிகளையும் இவர் கொடுத்துருக்கிறார். ஸோ அவரும் இல்லை. அடுத்தது பிஎல் ரைஸ். இந்த ரைஸ் அப்படிங்கிறவர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மைசூரின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிருச்சு. மைசூரின் தந்தை அப்படின்னு அழைக்கக்கூடியவர், மைசூர் வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரைஸ். இவர் என்னென்னலாம் செஞ்சார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கடம்பர்களின் கடம்பர்களின் ஆட்சி பகுதியை பற்றிய செய்தியையும் அவர் விளக்கியிருக்கிறாரு. அதே சமயத்தில் எபிகிராபியா கர்நாடிகா கல்வெட்டு தொகுதிகள் மூன்றிலிருந்து பதி பன்னெண்டு வரையிலான கருத்துக்கள் இவர் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து மைசூர் பகுதியில் பொது கல்வி நெறியாளராக பணியாற்றிக்கிறார். அதனால் இவர் வந்து அந்த மைசூர் பகுதியை பற்றி பல கருத்துக்களை கூறுனதுனால, பல தொல்லியல் ஆய்வு முறைகளை மேற்கொண்டதுனால இவரை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மைசூர் வரலாற்றின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க ரைஸ். ஸோ நம்ம மைசூர் அப்படின்னாவே என்னன்னு சொல்லுவாங்க, கர்நாடக பொன்னி அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ரைஸ் அப்படிங்கிறது அது கர்நாடகத்துக்குன்னே தனியாக ஒரு ரைஸ் இருக்குது. ஸோ அந்த ரைஸ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. மைசூர் வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுவர் பிஎல் ரைஸ். அடுத்தது பிளீட். அவரும் அவரும் ஒரு முக்கியமானவர் தான். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அவர் வந்து இந்திய கல்வெட்டினுடைய ஒரு மைல்கல்லாக இருந்திருக்கிறார். யார் அப்படின்னா பிளீட். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குப்தர்களின் கல்வெட்டுக்களை எட்டு தொகுதிகளாக கொடுத்துருக்கிறாரு. குப்தர்களின் கல்வெட்டுக்களை எட்டு தொகுதிகளாக கொடுத்தவராருன்னா பிளீட். இவர் வாதாபி கல்வெட்டிலிருந்து முதலாம் நரசிம்ம பல்லவனின் செயல்களை பற்றி கொடுத்துருக்காரு. அடுத்தது முக்கியமாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பர்கஸ் என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்திய பழமை அப்படிங்கிற ஒரு இதழுக்கு பதிப்பாசிரியராக இவர் தான் பொறுப்பேற்றிருக்கிறார். பிளீட்டினுடைய செயல்பாடுகள் வந்து தொல்லியல் துறையில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறதுனால தான் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கல்வெட்டு ஆய்வில் ஒரு மைல்கல்லாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு உண்டான ஆன்சர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிஎஸ் ரைஸ் தான் ஆன்சர். ராபர்ட் சீவல், ஹல்செக், ஃப்ளீட்டை பற்றி நம்மளுடைய கேள்விகளுக்கு உண்டான அந்த ஆப்ஷனுக்கு உண்டான விளக்கம் வரும் பொழுது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த கொஸ்டின், கணினி வழி இனி தமிழ் வழி என்ற பொருண்மையில், சாரி அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பொருண்மையில் ஆய்வு கட்டுரைகள் வரவேற்கப்பட்டு நடத்தப்பட்ட மாநாடு எது? ஸோ கணினி வழி அப்படின்னு சொல்லி பார்க்குற போது இணைய மாநாடு நடத்தியிருக்காங்க. அதில் வந்து இந்த கணினி வழி இனி தமிழ் வழி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கொடுத்து ஒரு கட்டுரைகள் நடத்தப்பட்டது எந்த மாநாட்டிலன்னு கேட்குறாங்க. பத்தாவது இணைய மாநாடு, பதிமூணாவது இணைய மாநாடு, பதினான்காவது இணைய மாநாடு, பதினைந்தாவது இணைய மாநாடு. ஸோ இப்போ ஒவ்வொன்றுலேயுமே என்னென்ன கொடுத்துருப்பாங்க, எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பத்தாவது தமிழ் இணைய மாநாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது எங்கே நடந்திருக்குன்னா அமெரிக்காவில் நடந்திருக்கு. இதில் வந்து தமிழ் லிட்ரேச்சர் த்ரூ கம்ப்யூட்டர் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பல கட்டுரைகள் கொடுக்கப்பட்டு இந்த இணைய மாநாடு நடந்திருக்கு. ஸோ என்னது கணினி வழி இனி தமிழ் வழி அப்படிங்கிற தலைப்பில் பத்தாவது மாநாட்டில் கொடுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, கணினியினுடைய கம் செம்மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் லிட்ரேச்சர் த்ரூ கம்ப்யூட்டர் அப்படிங்கிற தலைப்பில் அங்கே ஆய்வு செஞ்சுருக்காங்க, அமெரிக்காவில் நடந்திருக்கு. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் இல்லை. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா பதிமூணாவது பதிமூணாவது மாநாடு எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்திருக்கு. பதிமூணாவது மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் தான் கணினி வழி இனி தமிழ் வழி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு ஒரு கட்டுரைகள் நடத்தப்பட்டு செஞ்சுருக்காங்க, இணைய மாநாடு நடத்தியிருக்காங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் பதிமூன்றாவது மாநாடு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ இப்போது பத்தாவது மாநாடு அமெரிக்காவில் நடந்திருக்கு. அது Tamil literature through the computer அப்படிங்கிற தலைப்பில் நடந்திருக்கு. பதிமூணாவது மாநாடு பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்திருக்கு. அதனுடைய தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கணினி வழி இனி தமிழ் வழி அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இதுக்குண்டான ஆன்சர் இது. மீதி ரெண்டையும் நம்ம பார்த்துடலாம். பதினாலு பதினைந்தாவது. ஸோ பதினாலாவது மாநாடு வந்து சிங்கப்பூரில் நடந்திருக்கு. இதனுடைய தலைப்பு என்ன தலைப்பாக நடந்திருக்கு அப்படின்னா கணினி தமிழை தொழில்நுட்ப வழியில் எவ்வாறு கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் கட்டுரைகள் எழுதப்பட்டு வரவேற்கப்பட்டிருக்கின்றன. பதினாலாவது மாநாடு நடந்த நடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து, நடந்த இடம் சிங்கப்பூர். ஸோ இப்போ இந்த ஒரு கேள்விகளை எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். பதினான்காவது தமிழ் இணைய மாநாடு எந்த எங்கே நடந்ததுன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா அதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த கணினி தமிழை தொழில்நுட்ப வழியில் எவ்வாறு கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது எந்த மாநாட்டில் நடந்தது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த ஒரு இதுலேயே வந்து நம்ம மூணு கேள்விகளுக்குண்டான பதில்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பதினைந்தாவது மாநாடு. இந்த பதினைந்தாவது மாநாடில் ஒரு நல்ல டாபிக் வச்சு நடத்தியிருப்பாங்க. என்ன அப்படின்னா கணினி எங்கும் தமிழ், கணினி எதிலும் தமிழ். அது அதனோட ரைம்ஸிங் ரைமிங் வேர்டே நல்லாயிருக்கு. கணினி எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். நம்ம சொல்லுவோம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், அதையும் அதுக்கு முன்னாடி கணினி போட்டாங்க. ஸோ கணினி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எப்போ நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா திண்டுக்கல்ல நடந்திருக்கு. திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கு. ஸோ எங்கும் கணினி எங்கும் தமிழ், கணினி எதிலும் தமிழ் நடந்த இடம் திண்டுக்கல். அடுத்தது எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலக வழக்கில் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் சொல். இப்போ ஒவ்வொரு மொழியிலையுமே சொற்கள் வந்து நம்ம எடுத்திருப்போம், கடன் வாங்கல் எடுத்திருப்போம், போல செய்தல் எடுத்திருப்போம். அந்த மாதிரி இப்போ அறிவியல் தமிழில் கொடுத்துருக்காங்க ஒரு சில வேர்ட்ஸை வந்து எப்படியெல்லாம் தமிழ் முறையில் வழிமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் இப்போ கேள்வி எடுத்திருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா உலக வழக்கில் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் சொல் எது? எக்ஸ்ரே எக்ஸ் கதிர், மாலிக்யூல் மூலக்கூறு, டெசிமல் சிஸ்டம் தசம முறை, மீட்டர் மீட்டர். இப்போது இதுக்குண்டான ஆன்சர் ஃபஸ்ட்லேயே வந்துருச்சு. ஸோ எக்ஸ்ரே அப்படிங்கிறதா உலக வழக்கை வழக்கை அப்படியே ஏற்றுக்கொள்ளல். ஸோ இதுக்குண்டான ஆன்சர் வந்து எக்ஸ்ரே. மீதி என்னங்கிறதையும் மற்றதையும் பார்த்துக்கலாம். மாலிக்யூல் அப்படிங்கிறது மூலக்கூறு. இது வந்து புது சொற்களை படைத்தல். ஸோ ஒரு சொல்லுக்கு புது சொல்லை படைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த சொல் என்ன அப்படின்னா மூலக்கூறு. ஃபஸ்ட்டு பார்த்தா எக்ஸ்ரே அப்படிங்கிறது அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எக்ஸ்ரே அப்படிங்கிறது உலக வழக்கில் பயன்படுத்தப்பட்டாங்க. அதை அப்படியே தமிழில் வந்து என்ன பண்ணாங்க, எக்ஸ்ரே அப்படிங்கிறத எடுத்துட்டாங்க. ஆனால் மாலிக்யூல் அப்படிங்கிறது தமிழ் என்ன பண்ணாங்க, ஒரு புது சொற்களையே படைச்சிட்டாங்க. ஸோ அதுதான் மூலக்கூறு. அடுத்தது டெசிமல் சிஸ்டம். அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தொடர்புள்ள பிற மொழி சொற்களை கடன் பெறல். தசம முறை அப்படிங்கிறது கடன் பெற்று தான் நாம் என்ன பண்ணியிருக்கோம், அந்த டெசிமல் முறைக்கு தசம் சாரி டெசிமல் சிஸ்டத்துக்கு தசம முறை அப்படிங்கிற ஒரு சொல் வந்தது எதன் மூலமாக வந்துச்சுன்னா கடன் பெறல் மூலமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மீட்டர். இது வந்து ஒரு நல்ல வேர்டு. என்ன அப்படின்னா மாற்றம் இல்லாது அப்படியே ஒலிபெயர்த்து பயன்படுத்தப்பட வேண்டிய சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீட்டர் அப்படிங்கிறது ஒலிபெயர்த்துட்டாங்க. அப்போது டெசிமல் சிஸ்டம் அப்படிங்கிறது கடன் பெற்று வாங்கிட்டாங்க. மாலிக்யூல் அப்படிங்கிறது அந்த மூலக்கூறு அப்படிங்கிறது புதுசாக ஒரு சொல்லை படிச்சுட்டாங்க. எக்ஸ்ரே அப்படிங்கிறது எதுவுமே பண்ணலை, அப்படியே பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மீட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாற்றம் இல்லாத அப்படியே ஒளிபெயர்த்து பயன்படுத்தப்பட வேண்டிய சொற்களில் வருது. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க. மீட்டர், ஓம், ராடர் இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒலிபெயர்த்து பயன்படுத்தப்படக்கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இப்போ பார்த்த நாலு கொஸ்டின், இப்போ நாலு கொஸ்டின் அப்படிங்கிறது இந்த நான் டென்த்து யூனிட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் இப்போ அந்த இதழியல், அறிவியல் தமிழ், கணினி தமிழ், தொல்லியல் இதிலிருந்து ஒரு கேள்வி கொடுத்து ஒரு கேள்வியில் நாலு ஆப்ஷனுக்கு உண்டான பார்க்குற பொழுது அதற்குண்டான விளக்கங்களும் உங்களுடைய மனசில் பதியும் நன் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.